ஒரு குழந்தை வீட்டில் போய் காலெல்லாம் சிரிச்சுட்டு வருவான், எல்லாம் போட்டு அழுக்காக வரும். ஏய், அது எல்லா பசங்க கிரிக்கெட் விளையாடுதுங்க, நீ என்னத்துக்கு கபடி விளையாடுற அப்படின்னு கேட்கக்கூடாது. Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு குழந்தை வீட்டில் என்ன பண்ணுன்னா, அந்த செங்கல் கல்லுகளெல்லாம் வச்சு மண்ணெல்லாம் போட்டு ஏதோ ஒரு வீடு மாதிரி கட்டின்னு இருக்கும். எப்போ பார்த்தாலும் இதே வேலையை தான் செய்யும். இப்போ பார்க்கணும் நம்ம, ஓ இது கட்டடம் கட்டுறதுல ஏதோ ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குது போல இருக்குது, விருப்பம் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லி அதை வந்து நாம் வந்து அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மோட்டிவேஷன் என்று சொல்வார்கள். அவர்களை உற்சாகப்படுத்துவது, உற்சாகப்படுத்தி அவர்களை வந்து தன்முனைப்பு என்று சொல்வார்கள். அந்த முனைப்போடு அவர்களை வந்து மேலே கொண்டு வர்றது. பரவாயில்லையே, பையன் வந்து கட்டடக்கலையில் விற்பனராக இருக்கான் போல இருக்கே, அவனை அதில் கொண்டு போவோம். அதிலேயே கொண்டு போனீங்கன்னா அதில் மிகப்பெரிய ஒரு சாதனையை அவன் படைப்பான். சில பிள்ளைகளை எப்போ இருந்தாலும் ஒரு பேப்பரை வச்சு கிரிக்கெட் இருக்கும், கிரிக்கெட்டு ஓவியம் வரைஞ்சிட்டு இருக்கும், அதில் கொண்டு போயிடணும். ஆமாம், இப்போ எல்லாரும் கிரிக்கெட் விளையாண்டுன்னு இருப்பாங்க, இவன் மட்டும் போய் கபடி விளையாடுற இடம் எங்கே இருக்குன்னு தேடுவான். அங்கே போய் கபடி விளையாடுவான், போய் காலெல்லாம் சிரிச்சுட்டு வருவான், எல்லாம் போட்டு அழுக்காக வரும். ஏய், அது எல்லா பசங்க கிரிக்கெட் விளையாடுதுங்க, நீ என்னத்துக்கு கபடி விளையாடுற அப்படின்னு கேட்கக்கூடாது. கபடி விளையாடணும், அவனை போய் கபடி விளையாட்டு வா. அதில் இருக்கிற கோச்சிங்கு, அந்த கோச் இருக்கார்ல பயிற்சியாளர், அந்த பயிற்சியாளர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், அதில் கொண்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அவன் எந்த துறையில் ஈடுபாடு காட்டுகிறான். சிலது வந்து இப்போ அந்த கணினிலாம் வந்துருச்சு, அதை போட்டு நோண்டின்னு இருக்கும். ஃபோன் நம்ம நிறைய பேர் சொல்லுவாங்க, இப்போ நமக்கு என்னப்பா தெரியுது இந்த ஃபோனில் என்ன இருக்குதுன்னு சொல்லி, பிள்ளைங்களை கொடுத்து அக்கு வேறு ஆணி வேறு பிரிச்சிருதுன்னு சொல்லிட்டு கணினி துறையில் அதை வச்சுக்கிட்டு ஏதாவது புதுசாக கண்டுபிடிப்பான். உடனே இதெல்லாம் செய்யாத போ, போய் படி, நீங்கள் போட்டு எப்போ பார்த்தாலும் ஏதோ ஒன்று பண்ணின்னு வாங்கினிறிய, வேறு வேலை போய் பாரு அப்படின்லாம் சொல்லக்கூடாது. அதை வந்து அவங்களுக்கு வந்து உற்சாகப்படுத்தணும். நல்லா பண்ணிருக்கிய தம்பி, அருமையாக இருக்கே, இதோட வேறு ஏதாவது பண்ணு, ஐடியா பண்ணு அப்படின்னு சொல்லி அந்த தூண்டி விடணும், மோட்டிவேட் பண்ணணும். அந்த துறையில் வந்து நீ சிறந்த பையனாக இருக்கிற, சிறந்த பையனாக வர அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைகளை வந்து நாம் வந்து தூண்டி விடணும். தூண்டுதல், தன்முனைப்பு தூண்டுதல்னு சொல்லுவாங்க. அப்படி செஞ்சீங்கன்னா அந்த பிள்ளைகள், அதாவது வளரும் பயிர் முளையிலே தெரியும்னுவாங்க. ஐந்தில் விளையாதது ஐம்பதில் விளையுமா அப்படின்வாங்க. சிறு வயதிலிருந்தே அவர்களுக்கு எதில் நாட்டம் இருக்கிறதோ அந்த நாட்டத்தில் அவர்களை முன்னேற்றம் காண செய்ய வேண்டும். அப்படி செய்தீர்கள் என்று சொன்னால் அவர்கள் பிற்காலத்தில் அந்தந்த துறைகளில் போய் சிறந்து விளங்குவார்கள். சில பிள்ளைங்க எதுக்கு எடுத்தாலும் கோவப்படும், அவங்கள நெறிப்படுத்தணும்.
அவங்கள உட்காந்து ஐயா இதெல்லாம் செய்யாத, இதெல்லாம் போகாத, இதெல்லாம் தப்பு அப்படின்னு அடிக்கடி இதெல்லாம் சொல்லி புரிய வைக்கணும். சிறு வயசுலேயே செய்யணும். அப்படி செஞ்சோம்னா அவங்க அதுக்குரிய மனநிலைக்கு வருவாங்க. ஒரு கல் எடுத்து அடிச்சுட்டு வந்துடுவான், எதுக்கு எடுத்தாலும் அடிப்பான். அப்போ அவனை என்ன பண்ணணும், அமைதிப்படுத்துவதற்கான வேலைகளை பார்க்கணும். என் பிள்ளை அப்படி தான் அடிப்பான் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. இன்னும் அடிச்சா என்ன குழந்தை தானே அடிச்சுது அப்படின்லாம் சொல்லக்கூடாது. அதை நெறிப்படுத்த வேண்டும். நல்லவற்றை செய்யும் பொழுது அவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும், தீயவற்றை செய்யும் பொழுது அவர்களை நெறிப்படுத்த வேண்டும். இரண்டையும் நாம் தான் செய்ய வேண்டும். அப்படி செய்தால் மட்டும்தான் நல்ல பிள்ளைகளாக வருங்காலத்தில் அவர்கள் வளருவார்கள். இதை நீங்கள் செய்து பழகிக் கொள்ளுங்கள்.